அதில் ஒரு வளைவு ஒன்று தெரியுது. இதுதான் வந்து கலையோடை அம்மன் கோயில் என்று சொல்கிறது. கலையோடை அம்மன் ஆலயம் என்று சொல்லினோம். நவாலி கலையோடை அம்மன் கோயில். மாடுகள் வந்து கூட்டம் கூட்டமாக போகுது. அங்கே வேறு மாடுகள் வந்து தெரியும். சங்கானைக்கு பெரும்பாலும் எல்லா கம்பெனிஸும் இருக்குது. பெரும்பாலான பேங்க்ஸ் இருக்குது. நயினாதீவு கோயிலையும் சேம் இந்த இது பாவிக்கலாம். பாருங்க, இதில் கொஞ்சம் நடமாட்டம் இருக்குது. ஆக்கள் கூட்டம் இருக்குது. மானிப்பாய் புனித அந்தோணியார் ஆலயம். நாங்கள் உள்ள போகையில் என்ன காரணம்னா, ஆனால் யாழ்ப்பாணத்துக்கு அடுத்து எங்களோட மானிப்பாயில் ஃபுட் சிட்டி இருக்குது. அதே நேரம் இதில் முடிஞ்சது. இது அந்த ஆலயத்துக்குரிய ஒரு கல்யாண மண்டபம். இப்போ வந்து சூரியன் மறைகிற நேரம் வழியாக பார்க்க கல்லுக்கு வந்து ஒரு பேர் இருக்குது. இந்த கல்லை வந்து நாங்கள் லாவுரஞ்சி கல்லுன்னு சொல்லுவோம். அதாவது என்னென்னா முந்தி வந்து இந்த இடங்கள் தெரியுதா? இப்போ சைக்கிளாகவே போடுறோம், கொஞ்ச நாளில் மோட்டர் சைக்கிள் எடுப்போம். இந்த ஊர்க்காரர் யாரும் இருந்தால் கொமெண்ட்ல சொல்லுங்கள், என்ன மாதிரி உங்கள் இடங்கள் எதுவும் வித்தியாசமான இடங்கள் அல்லது ஆட்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இடங்கள் இருக்கான்னு சொன்னால் நாங்கள் தெரியப்படுத்துவோம் ஆட்களுக்கு. என்ன மாதிரி இன்றைக்கு?
இன்றைக்கு என்ன மாதிரி, இன்றைக்கு சங்கானையிலிருந்து மானிப்பாய் போய், மானிப்பாயிலிருந்து ஆனைக்கோட்டை போய் நவாலியால் வீட்டை போகிறோம்.
சரி, அப்போ தான் இன்றைக்கு தான் பிளான். அப்போ நாங்கள் அது சம்மந்தம் வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கோம். எங்கள் சேனலுக்கு என்ன புதுசாக வந்து என்ன செய்யணும்?
லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி
ஆதரவை தாங்கோ. உங்களோட சப்ஸ்கிரைபால கொஞ்சம் நாங்கள் கொஞ்சம் வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. ரீச் பண்ணால் எங்களுக்கு சந்தோஷம். நாங்கள் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ செய்கிறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் ஊக்குவிப்பாக இருக்கும். என்ன அப்போ நன்றி சொல்லிவிடுவோம்.
எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. இது வந்து மண்டிய குளம். மண்டிய குளத்துக்கு பக்கத்தில் கொமர்ஷல் பேங்க் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் இருக்க ஒழுங்கைக்கால போய் கொண்டிருக்கேன். இந்த இடம் வந்து சங்கானை மீன் சந்தை. பிரதேச சபைக்கு பக்கத்தில் இருக்க ஒழுங்கைக்கால வருது.
வந்து சங்கானைக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா பெருமளவிலான கடைகள் மூடிய நிலையில் இருக்குது. நாங்கள் என்ன செய்வோம், ஒருக்கா போய் அம்மாச்சி உணவகத்தில் எதுவும் ஒரு ஸ்நாக்ஸ் ஒன்று சாப்பிட்டுட்டு எங்களோட பயணத்தை தொடருவோம். அந்த வகையில் அம்மாச்சி உணவகம் வந்து பார்த்தீங்கன்னா 7 நாளும் திறந்திருக்கும் வாரத்தில். கொண்டே போய் ஒரு ஸ்நாக்ஸ் ஒன்று எடுப்போம். ப்ரைஸ் லிஸ்ட் போட்டிருக்கணும். எல்லாம் சரியான மாதிரி மோதகம், பட்டி தோசை, மசாலா தோசை, வெங்காய தோசை இருக்குது. இங்கே வந்து ஆரோக்கியம் முறையில் சாப்பாடு விற்கணும்.
விற்க கிடக்குது.
நான் வந்து இந்த அப்பம் தான் எடுக்கிறோம் நாங்கள். அப்பம் பிளேண்டியும் சம்டைம்ஸ் வடை எடுப்போம். இது கொஞ்சம் எங்களுக்கு அஃபோர்டபுளாக இருக்குது. அப்பம் வந்து ஒரு சோடி 50 ரூபா.
பே பண்ண போகிறார்.
பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை பின்னேரம் 4:30 அப்படி இருக்கும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா தெரியும் தானே, வழமையாகவே ஞாயிறில் எல்லா இடமும் என்னென்னு சொல்கிறேன், எல்லாரும் லீவ் விடுமுறைகளுக்கு போய் கொஞ்சம் நாள் ரெஸ்ட்டாக இருக்கணும் பண்ணுறதுக்காக ஞாயிறு லீவாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா பேங்குகள் வந்து பெரும்பாலும் கிழமை நாள்லேயே 3 மணியோட பேங்குகள் ஆஃப். அதே மாதிரி இதில் உள்ள சில சில கம்பெனிஸாக இருக்கலாம், சில ஃபேன்ஸ் கம்பெனிகள், சில கடைகள். பெரும்பாலும் சங்கானையில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வகையான பேங்கும் சங்கானை இருக்குது. நீங்கள் பக்கத்தில் வந்து இதுக்கு அடுத்த டவுன் சின்ன குட்டி டவுன் ஒன்று பார்த்தீங்கன்னா பண்டத்தரிப்பு இருக்குது. சில சில ஸ்வீட் கடைகள் திறந்துருக்கு, சில ஃபேன்சி கடை திறந்துருக்கு. இங்கே பாருங்க, இன்சூரன்ஸ் கம்பெனிகள் அண்ட் இந்த சும்மா சும்மா அந்த கடைகள் எல்லாம் பெரும்பாலும் மூடி இருக்குது. பாருங்க, உங்களுக்கு இதிலே தெரியும் எவ்வளோ ஃபினான்ஸ் கம்பெனி இருக்குன்னு உங்களுக்கு இதிலே தெரியும். சங்கானைக்கு பெரும்பாலும் எல்லா கம்பெனிஸும் இருக்குது, பெரும்பாலான பேங்க்ஸ் இருக்குது. ஸோ எங்களுக்கு யாழ்ப்பாணத்துக்கு அடுத்து சங்கானை தான். ரைட், ஒருக்கா கடை காசு போடணும் போட்டு.
நாங்கள் வந்து சங்கானிலேருந்து மானிப்பாய் கார்னர் வீதியால் போய் கொண்டிருக்கோம். எப்படி நாங்கள் ரெண்டு பேரும் சைக்கிளில் தான் போகிறோம்.
வசதி இல்லை கொஞ்சம். அம்மன் கோயில். இந்த அம்மன் கோயிலுக்கு எதிர்பக்கத்தில் பார்த்தீங்கன்னா குடி தண்ணி கிணறு ஒன்று இருக்குது. இல்லை சில வந்து குடி தண்ணி எடுக்கிறவ இதால் போனால் நாங்கள் சித்தங்கேணி சந்தி, சித்தங்கேணி சந்திக்கு அடுத்தது நாங்கள் சங்கானையில், சங்கானையிலிருந்து அடுத்த நாங்கள் பிரதானமாக வர சந்தி எங்களுக்கு வந்து என்ன சந்தி மோனாஸ் மானிப்பாயா? அடுத்த வந்து எங்களுக்கு வர சண்டிலிப்பை சந்தி. சண்டிலிப்பையில் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கோயில் இருக்குது, சண்டிலிப்பை சீரணி அம்மன் ஆலயம் வந்து அங்கே தான் அமைஞ்சிருக்குது. நாங்கள் இப்போ போகிறோம். பின்னுக்கு கடுமையாக அடிக்குது, வெயிலாக இருக்குது.
சரியான வெயிலாக இருக்கு.
நாங்கள் சைக்கிளில் போகிறோம்.
அடிக்கிற வெயிலுக்கு முதுகு சுடுகுதுடா.
முதுகு தான் எங்களை கொஞ்சம் சுடுகுது. போகிறோங்க, நாங்கள் இப்போ சைக்கிளாகவே போடுறோம். கொஞ்ச நாளில் மோட்டர் சைக்கிள் எடுப்போம்.
ஓகே,
இந்த நேரம் ஒரு இலங்கை போக்குவரத்து சபைக்குரிய பஸ் ஒன்று போகுது. மலையில் இதில் ஒரு கராஜ் ஒன்று பார்த்தீங்கன்னா இது வாகனங்கள் திருத்த வாரது கராஜ் ஒன்று இருக்குது. இதில் கொஞ்சம் இந்த ரோட்டு பிஸியான ரோட்டு தான். இதை விட பெரிய கராஜ் ஒன்று அங்கால இருக்குது. பெரிய பெரிய அந்த அந்த பலூன் பஸ்ன்னு சொல்லுவேன் என்ன அது, அந்த லக்ஸரி பஸ், ஒரு லக்ஸரி பஸ்ஸுகள் திருத்த கராஜும் இதுக்குள்ளே இருக்குது. இந்த ரோட்டில் அமைஞ்சிருக்குது. யாரும் சங்கானைக்கு தேவைப்பட்டார்கள் நீங்கள் அணுகி கொள்ளலாம் தாராளமாக. இதில் முந்தைய ஒரு கடை ஒன்று இருந்தால் அந்த கடை இப்போ இல்லை. நானே இதோட சங்கானை முடியுது. என்னடா இதில் போட்டிருப்பாருங்கோ, நன்றி மீண்டும் வருகின்றதில் போட்டிருக்கணும்.
நன்றி. மீண்டும் வருகிறேன்.
பட் அது அழிஞ்சு போச்சு. இனி அங்கால வந்து இது வந்து சண்டிலிப்பை பிரதேச சபைக்குரியதாக வரும் நினைக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாகனம் ரயல் பழக்கிற செயற்பாடு நடக்குது. இந்த ரயல் என்னன்னு சொல்ல லைசன்ஸுக்கு முதல் எல்லாரும் அந்த வாகனம் ஓடி காட்டி இது எனக்கு ஓட தெரியும்னு சொல்லி லைசன்ஸ் எடுப்போம் தானே, அந்த செயற்பாடு தான்.
தமிழில் சொல்லுவதென்றால் ஒத்திகை வாக்கினம்.
ரைட், சுத்த தமிழண்டா கிட்டத்தட்ட ஒத்திகை பார்க்குறதா. ரைட், அந்த தமிழ் இப்படி போவோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கராஜ் ஒன்று இருக்குது. கராஜுக்குரிய போர்ட் போட்டிருக்குது. இதில் பின்னேரங்களில் சைக்கிளை தெரிகிறது உடம்புக்கும் நல்லது, எங்கட மனசுக்கும் நல்லது.
நல்லது.
போவோம் அப்படியே.
இதில் வந்து சரஸ்வதி கோயில். நீங்கள் ஒரு இடத்துலையும் பார்த்துருக்க மாட்டீங்க சரஸ்வதி கோயில். இது வந்து சங்கானிலேருந்து எங்கே போகிற இடம்? சண்டிலிப்பா போகிற இடத்துல இருக்குது. இப்போ நாங்கள் வந்து சண்டிலிப்பா சந்தி கிட்ட வந்துட்டோம். உங்கள் தெரியுது பாருங்க சண்டிலிப்பா சந்தி. சீரணி மகாலன்ற ஒரு பெரிய கல்யாண மண்டபம் இருக்குது. இப்போ நான் சந்திக்கு வந்துட்டோம். சந்திலேருந்து வெள்ளப்பக்கம் திரும்ப போகிறோம். இதுதான் சீரணி அம்மன் கோயிலுக்கு போகிற ரோட். முன்னுக்கு இருக்கு பாருங்க, தெரியுது பாருங்க கோயில். அதில்
இதான் அந்த சீரணி அம்மன் கோயில்னு சொல்கிறது. நாங்கள் இதை கொஞ்சம் காட்டுறோம். நீங்கள் வந்து இது எப்படி வரேன்றால், நீங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து வந்தீங்கள் என்றால் சண்டிலிப்பை சந்திக்கு முதல் பெட்ரோல் செட்டுக்கு எதிர்பக்கத்தால் ஒரு ஒழுங்கை போகும். அதாவது நீங்கள் வரையக்க உங்களோட இடப்பக்கத்தில் ஒரு ஒழுங்கை போகும்.
வெளியில் போட்டு
போர்டும் படியில் போட்டு கொஞ்சம் உள்ளுக்க இருக்கிற கோயில், பெரிய கோயில் தான், பட் உள்ளுக்க இருக்குது. இதே நீங்கள் காரைநகரில் இருந்து சங்கானைக்கால வந்தீங்கன்னா உங்களோட சண்டிலிப்பா சந்தியால் திரும்பின உடனே வேலை பக்கத்தில் ஒரு ஒழுங்கை இந்த கோயில் இருக்குது. பாருங்க, இந்த கோயில் வந்து பின்னேரம் வந்து சூரியனை வெளிச்சம் உடைக்க வரைய நல்ல ரம்யமாகவும் அழகாகவும் இருக்குது. நான் கிட்ட போய் பார்ப்போம். சைக்கிளில் உள்ள போகலாம் தானே என்ன?
போகலாம்.
சரி, நாங்கள் போவோம். உள்ளுக்க போயில சும்மா உங்களுக்கு வழியோட்டமாக காட்டுறோம். ஏன்னா இது நிறைய விஷயங்களை காட்ட வேணும் தானே. ஞாயிற்றுக்கிழமை எப்படி இந்த ஊர் இயங்குதுன்ற மாதிரி பார்ப்போம்.
கோயிலுக்கு ஆக்கள்
கோயிலில் வந்து ரெண்டு சரண மடம் கொஞ்சம் லைட்டாக இருக்குது. இந்த கோயிலில் வந்து இந்த சாமிகளுக்கு வந்து நிற்கணும். பார்ப்போம். இது சீரணி அம்மன் கோயில் பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலில் வந்து இது அம்மன் கோயில், பட் என்ன சிலை இருக்குன்னு பாருங்க. இதில் நந்தி சிலை வச்சிருக்கணும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா என்னது நயினாதீவு கோயிலையும் சேம் வந்து இதே இது பாவிக்கணும்.
நயினாதீவில் எப்படி பெரிய சிலை இருக்கு. நயினாதீவில் பெரிய
பாருங்க, இதில் கொஞ்சம் நடமாட்டம் இருக்குது. ஆட்கள் அங்கே கொஞ்சம் 2-3 பேர் நிற்கணும். அங்கால கொஞ்சம் வாகனங்கள் நிற்கிறதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் என்ன ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் அமைதியாக நல்ல அழகாக இருக்குது கோயில். நாங்கள் போய் எங்களை பயணத்தை தொடருவோம். கடவுளை கும்பிடு. கோயிலில் எங்களோட வீடியோ வந்து ஒரு 10K நாள் ஓட வேணும், ஒரு 100K அடித்து டாப்பில் ஒரு சேனலுக்கு வர வேணும் என்று கடவுளை கும்பிட்டு கொண்டு தொடர்ந்து எங்கள் பயணத்தை தொடருவோம். சண்டிலிப்ப கோயிலேருந்து வந்து சீரணி கோயிலேருந்து ஏறிட்டோம். ரோட்டு வந்து கொஞ்சம் டேஞ்சர் இடம். இந்த வெள்ளக்கோடில் வந்து சொல்கிற முந்தக்கூடாண்டு பார்த்தீங்கன்னா ஒரு பஸ் ஒன்று வருகுது. பஸ் வந்து போன அப்புறம் நாங்கள் ரோட்டுக்கு போவோம். சரி மோனா வாங்க, சரியா வாங்க, சரியா வாங்க. இந்த பக்கம் பார்த்தாச்சு, இந்த பக்கம் வானம் இல்லை. அப்போ போ. வந்தால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எரிபொருள் மீள்நிரப்பு நிலையம் ஒன்று இருக்குது.
இது வந்து சண்டிலிப்ப எரிபொருள் மீள்நிரப்பு நிலையம் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையில் இந்த எரிபொருள் தட்டுப்பாடு நேரம் வந்து இதில் பார்த்தீங்கன்னா பெரிய கியூ ஒன்று நிற்கும். சண்டிலிப்பால இருந்து மானிப்பா பெட்ரோல் செட்டையும் ரெண்டும் இணைகிற அளவுக்கு ஒரு வரிசை, நீண்ட வரிசை ஒன்று இருந்தது. இது வந்து தற்காலிக பாலம் ஒன்று போட்டிருக்கிறோம். இது செய்யும், இது சீக்கிரம் வெகு விரைவில் வேலை நடக்கும். தொடர்ந்து பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இந்த மழைக்கு அப்புறம் கொஞ்சம் இந்த வயல்வெளிகள் துளிர் விட்டுருக்குதா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஒரு ரெண்டு மழை பெஞ்சோடனே வயல்களெல்லாம் பெரும்பாலும் இங்கே உழப்பட்டிருக்கு பாருங்க. வயல்களெல்லாம் உழுதிருக்கணும். துளிர் விட்டு அழகா இருக்குது. பார்க்க ரம்யமான சூழல் அழகா இருக்குது. மழை இனி என்ன டிசம்பர், என்ன டிசம்பர் அக்டோபர் மாதங்களில் மழை பெய்கிறது. மழை பெஞ்சா இது வயலா இல்லை குளமான்னு தெரியாத அளவுக்கு தண்ணி நிற்கும். இந்த ஊர்க்காரர் யாரும் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க, என்ன மாதிரி உங்கள் இடங்கள் எதுவும் வித்தியாசமான இடங்கள் அல்லது ஆட்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இடங்கள் இருக்கான்னு சொன்னால் நாங்கள் தெரியப்படுத்துவோம் ஆட்களுக்கு.
நேற்றெல்லாம் நல்லா
சின்ன ஒரு பூங்கனி சோலை ஒன்று இருக்குது. இதில் பூக்கள் விற்பினம், ஆனால் மரத்துக்களை வடிவாக இருக்குது. இந்த நிழலை பார்க்க தான் இந்த மரங்களோட அரிமை முக்காசி பேருக்கு தெரியும். இந்த மழை காலம் சொன்னாங்கன்னா யாழ்ப்பாணத்தில் இன்னொரு என்ன பிரச்சனை சொல்லுங்க பிரெஞ்சு மோனஸ் வெள்ளம், இன்னொன்று அதோட அரிகண்டப்படுற மாதிரி ஒன்று இருக்குது.
வெள்ள பிரச்சனை உண்டு, நுழம்பு பிரச்சனை இருக்கு, அட்டை வருமாடா.
வெரி குட். அந்த அட்டை தான் இந்த ஆக இது தண்ணி கடை ஒன்று இருக்குது பாருங்க. இந்த அட்டை தான் எல்லா இடமும் பிரச்சனை. இதே அங்கே மலைய பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த லீச் அடைன்னு சொல்லி ஒரு வகை அட்டை கடிக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பைடர்மேன் மாதிரி கலர் கலர் கோடு அடிச்சு சிடி பர்சன்ஸ் அங்கே சின்னல சொல்கிறவ அந்த அந்த அப்படி ஒரு அட்டை ஒன்று கொஞ்சம் ஓடி திரியும். பெரிய பெரிய அட்டைகள் விதம் விதமாக ரகம் ரகமாக தெரியும். இப்போ நாங்கள் வந்து மேனிப்பாய் நெருங்கிட்டோம் பாருங்க. இதில் கொஞ்சம் கடைகள் நெருக்கமாக இருக்குது. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா வயல்வெளி இந்த ரோட்டுக்கால போனீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா வாகனம் சேல் பண்ணுற ஒரு கடை இருக்குது. கார்கள் வாகனங்கள் வாங்கி விற்கணும். இங்கே புது புது வாகனங்கள் நிற்கிது. இதில் ஆட்டோக்கள் ஓடி தெரியுது. இது ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. பார்த்தீங்களா, நாங்கள் இப்போ ரெண்டாவது பெரிய ஓரளவு பெரிய டவுன் மேனிப்பாய் கிட்ட வந்துட்டோம். இதில் ரெஸ்ட் ரூம்ஸ் இருக்குது பாருங்க. இதில் பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்ஸ் இருக்குது. பழக்கடை இருக்குது. பழக்கடை, புது வாகனங்கள் ஓடி தெரியுது. புது புது வாகனங்கள் நீரே நிற்கிது. அது அங்கே ஒரு யாழாசான்னு சொல்ல போகிற ஒரு பிரிண்டஸும் இங்கே தான் இருக்குது. நிறைய பிள்ளை ஸ்காலர்ஷிப் பிள்ளைகள் அதான் பெரும்பாலும் செய்கிறவ. இந்த குவாலிட்டி ஷாப் ஒன்று இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த வீடு விற்க கிடக்காம யாரும் வேண்டாக்கள் இருந்தால் வேண்டுங்க. ஃபோன் நம்பரும் போட்டிருக்கணும் இந்த வீடு. சரி, நாங்கள் போவோம். பார்த்தீங்கன்னா ஒரு கடை தொகுதி ஒன்று இருக்குது மேனிப்பாயில இருந்து சங்கானபுரம் வழியில். இங்கே படசியம் குரோஸ் இப்படி தான் போட்டுருப்பினோம். ஆனால் என்ன ஒளிஞ்சு போய் கிடக்குது மரங்களுக்கு, தான் பிரச்சனை.
ரைட், நாங்கள் இப்போ மேனிப்பாய் கிட்ட வந்துட்டோம். இது ஒரு ஃபார்ம் ஒன்று இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸான கோயில் ஒன்று இருக்குது. இப்போ என்னென்னு சொல்கிறது, இப்போ நீங்கள் அப்போ பார்த்தீங்கன்னா சண்டிலிப்பாயில் இப்படி எங்களுக்கு சண்டிலிப்பாய் சீரணி அம்மன் கோயிலோ அது மாதிரி மானிப்பாய் என்ன கோயில் மானிப்பாய்டா எங்களுக்கு இங்கே உங்களுக்கு இங்கேருந்து பார்க்கவே தெரியும். கோபுர வேலை நடந்து கொண்டு இருக்கிறது. வேறு எந்த கோயிலும் இல்லை, மானிப்பாய் மருதடி பிள்ளையார் ஆலயம். அந்த வகையில் மானிப்பாயில் வந்து ஒரு பிரதானமானதும் மானிப்பாய் அடையாளமான கோயில் வந்து எங்களோட மருதடி பிள்ளையார் கோயில். இது வந்து பார்த்தீங்கன்னா மானிப்பாயில் குட்டியாக ரவுண்டை போட்டுண்டு, குட்டி ரவுண்டை போட்டுண்டு இதால் திரும்புவோம். நாங்கள் இந்த பக்கம் வலப்பக்கம் திரும்புவோம், வலப்பக்கம் திரும்பி போவோம். இதுதான் மானிப்பாய் ரோட்டு. நேராக போனீங்களா, நேராக போனால் அங்கே போகும். நேராக போனால் நேராக போனீங்கன்னா இங்கே எங்களோட என்ன பேர் வேறு உடுவிலால் போய் மருதனாமடம் போகும். இது வந்து மானிப்பாய். இதான் அந்த மானிப்பாய் பிள்ளையார் கோயில். இது வந்து மானிப்பாய் போலீஸ் ஸ்டேஷன் இதால் இருக்குது. இதான் மருதடி பிள்ளையார் ஆலயம். பாருங்கோ, இதால் போகிறோம் நாங்கள். பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு இது முன்பக்கம் இல்லை, இது வந்து கோயிலோட பின்பக்கம். முன்பக்கம் வந்து அதான் முன்பக்க கோபுரம் தான் வேலை நடந்து கொண்டு இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா நர்சிங் ஸ்கூல், அதாவது நர்சிங் அசிஸ்டன்ட் படிப்பிக்க ஒரு கிரீன் மெமோரியல் ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்குது. இங்கே வந்து ஹாஸ்பிட்டாலிட்டி சம்மந்தமான விஷயங்கள், அதாவது இந்த மருத்துவ சிகிச்சை தொடர்பு, அதோட நீங்கள் நர்சிங் சம்மந்தமாக கொஞ்சம் படித்து கொள்ளலாம். நாங்கள் நண்பர் ஒரு ஆள் இங்கே படிக்கிறார், அதனால் நாங்கள் சொல்லணும், படித்து இப்போ வேலை செஞ்சு கொண்டிருக்கிறார். இது வந்து கீரிமலை யாழ்ப்பாண பஸ் உண்டு. போனாஸ் பெரிய ஐஸ்கிரீம் ஒன்று கிடக்கிற மாதிரி கிடக்கப்பா, என்ன வாங்கிதான் பெரிய ஐஸ்கிரீம் ஒன்று கிடக்கு. ஆளுக்கு ஒரு கைப்படி தூக்கி கொண்டு போனா விடிய விடிய சாப்பிடலாம் போல கிடக்கு.
போல வெயிலுக்கே உருகாம இருக்கு.
என்னது யாழ்ப்பாணத்தில் உருகாத ஐஸ்கிரீம் பார்த்தீங்களா? கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சிருக்கிறோம். இந்த கடை உண்டு. கடை இதுலேயும் ஒரு கடை விற்க கிடக்கு. யாரும் தேவைப்படுறாக்கள் கண்டக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ நான் சொல்கிறேன் தானே, மேனிப்பா ஒரு குட்டி டவுன் உண்டு, மேனிப்பாயும் ஒரு டவுன் தான். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா இதில் ஃபுட் சிட்டி இருக்குது, ராகில் ஃபுட் சிட்டி இருக்குது, பெரிய இதுகள் இருக்குது. இதில் இங்கேயும் அபான்ஸ் இருக்குது. சங்கானைக்கு அடுத்தது எங்களுக்கு மேனிப்பாளையம் அபான்ஸ் இருக்குது. ஆனால் யாழ்ப்பாணத்துக்கு அடுத்து எங்களோட மானிப்பாளையம் ஃபுட் சிட்டி இருக்குது. அதே நேரம் இதில் பக்கத்தில் போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது. அதே நேரம் எங்களோட வேர்ல்ட் ஃபேமஸ் பீட்சா ஹட் வந்து ஜஃப்னா. ஸோ ஜஃப்னாக்கு அடுத்த மேனிப்பாளையம் ஒரு பிரான்ச் வச்சுருக்காங்க. அப்போ நான் சொன்னேன் தானே, எங்களுக்கு வந்து சப்போஸ் இது மிஷு வேண்டா சங்கானை போகலாம், சங்கானை இல்லாட்டி மானிப்பாய்க்கு வரலாம், மானிப்பாய் இல்லாட்டி நாங்கள் என்ன செய்யலாம், யாழ்ப்பாணம் போகலாம்.
இதுலேயும் பாருங்க, இதுலேயும் பேங்க்ஸ் இருக்குது, பிஓசி இருக்குது, சம்பத் இருக்குது, செலான் இருக்குது. ஆனால் இந்த ரோட்டு வந்து சரியான பிஸியான ரோட். நானே இந்த மண் ரோட்டுக்கால தான் சைக்கிளாக்கி போகிறேன். பாருங்க, இதான் பீஸா ஹட். பீஸா ஹட் தெரியும் தானே, ஆல்வேஸ் பிஸி. போகிறோம். இதில் ஒரு பழக்கடை ஒன்று இருக்குது. பாருங்க, இதில் டிஎஃப்சிசி பேங்க் இருக்குது, மருந்து கடை இருக்குது, பட்டுச்சோலைன்னு சொல்ல உடுப்பு கடைகள் நிறைய இருக்குது, நிறைய உடுப்பு கடை இருக்குது, எலக்ட்ரானிக்ஸ் கடை இருக்குது. ஞாயிற்றுக்கிழமையாலும் பரவாயில்ல, மேனிப்பாய் இயங்குது என்ன? ஞாயிறுனாலும் மேனிப்பாய் இயங்குது என்ன? இதில் பேக்கரி இருக்குது. அண்ட் இதில் வந்து ஒரு கடை ஒன்று இருக்குது. இப்போ தீபாவளிக்காக வந்து பெரும்பாலும் கடைகள் எல்லாம் புது பொலிவு பெற்றவாறு இருக்குது. கொண்டு சிலையும் சிங்கர் இருக்குது, யாழ்ப்பாணம் மானிப்பாய் சங்கானை இலையும் இருக்குது. இது ஒரு ப்ரைவேட் டியூஷன் சென்டர் ஒன்று இருக்குது. பிட்ஸ்மேன் என்று சொல்லப்படுற ஒரு டியூஷன் சென்டர் ஒன்று இருக்குது. 6லேருந்து கிரேட் 7 வரைக்குமான பிள்ளைகள், சாரி கிரேட் 11 வரைக்குமான பிள்ளைகள் படித்து கொள்ளலாம். சரி, கை நோது.
எவ்வளோ அதில் டைம் காட்டுது?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் என்எஸ்பி பேங்க் இருக்குது, உடுப்பு கடை இருக்குது, இதில் தேவி மசாலான்னு சொல்ல மிக்சர் கம்பெனி இருக்குது. மற்றது இதுதான் வந்து மானிப்பாய் உப அலுவலகம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா மானிப்பாளையம் திருமண மண்டபங்கள் இருக்குது. இது வந்து மானிப்பாய் தென்மேற்கு வலிகாமம் தென்மேற்கு பிரதேச எதிர்பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாண மண்டபம் ஒன்று இருக்குது. கல்யாண மண்டபம் கல்யாணம் நடக்குது போல சனமாக இருக்குது. ஒரு கல்யாண மண்டபம் ஒன்று இருக்குது. அதுக்கு கீழே டிவிஎஸ் ஷோரூம் இருக்குது. இதுக்கு எதிர்பக்கத்தில் வந்து எங்களுக்கு மானிப்பாளையம் ஒரு லங்கா எரிபொருள் நிரப்பு நிலையம் ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா மானிப்பாயில் அந்தோனியார் சர்ச் ஒன்று இருக்குது. நாங்கள் இன்றைக்கு ஒருக்கா சர்ச்சுக்கு போய் பார்ப்போம் என்ன மாதிரி என்று. இது மானிப்பாய் புனித அந்தோனியார் ஆலயம். நாங்கள் உள்ளே போகையில் என்ன காரணம்ண்டா, நாங்கள் வந்து இதுக்குரிய ப்ராப்பரான உடப்பு நாங்கள் போட்டுக்கொண்டோம். அதாவது நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஷோர்ட்ஸ்களோட நிற்கிறோம் ரெண்டு பேரும். ஸோ உள்ளே போகிற சரியில்லை தானே, அப்போ நாங்கள் வெளியில் நிற்கிறோம். பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை விசேட ஆதாரம் நடந்து கொண்டிருக்கு. அதில் வந்து இயேசுநாதர் சிலுவையில் வச்சிருக்கிறோம். உள்ளே வந்து திருப்பலி ஒப்பு கொடுக்கல் நடக்க நினைக்கிறேன். ஆட்கள் முடிய நிற்கிறோம் திருப்பலி.
நாங்கள் இப்படி தொடர்ந்து வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். வாங்க போவோம். ஒரு பிரியாணி ஒரு சும்மா ஒரு கடை திறந்துருக்கேன் புதுசாக. சரிங்க, இன்சூரன்ஸ் இருக்குது. இது திருப்பி நாங்கள் சங்கானைக்கு அடுத்த மானிப்பாய் கொமர்ஷியல் பேங்க் இருக்குது, பீப்புள்ஸ் பேங்க் இருக்குது. இதில் கொஞ்சம் கடை தொகுதிகள் நிறைய இருக்குது. இதான் மானிப்பாய் ரவுண்ட் போர்ட். அதை வந்து சர்ச் அடின்னு சொல்லினோம், இதை ரவுண்ட் போட்டுன்னு சொல்கிறது. அதில் பாருங்க, நிறைய பிரிண்டர்ஸ் இருக்குது, கடைகள் இருக்குது. இதில் என்ஏசின்னு சொல்லப்படுற ஒரு ஏஎல் பிள்ளைகள் படிக்க டியூஷன் இருக்குது. ஃபைனான்ஸ் கம்பெனிஸ், நிறைய நிறைய படிப்பிக்கிற இடங்கள் இருக்குது. நாங்கள் அடுத்ததாக போகிற வந்து இடம் வந்து பார்த்தீங்கன்னா பஸ் போய் இப்போ பஸ் ஆகல் சொல்லி சொல்லுறாங்க பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அது வந்து சுதுமலை சந்தின்னு சொல்லுவினோம். நாங்கள் அடுத்த வந்து இப்போ நாங்கள் கடந்து போக போகிற இடம் வந்து சுதுமலை சந்தின்னு சொல்லுவினோம். இதில் வந்து இப்போ நீங்கள் வந்து இந்த இடத்துல ஸ்பெசிஃபிக்காக இறங்கணும் என்றால் கண்டக்டர் மேல்கிட்ட சுதுமலை சந்தின்னு சொன்னீங்கன்னா இதை ட்ராப் பண்ணுவினோம். இதால் வந்து போனீங்கன்னா எங்களோட தாவடி ரோடு, அதாவது கேகேஎஸ் ரோட்டில் போய் இந்த ரோட் ஏறும். கேகேஎஸ் ரோடு போகணும், தாவடி வீதின்னு சொல்கிறது. இதால் போய் கொண்டிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உடுப்பு கடைகள் இருக்குது. இன்றைக்கு ஞாயிறு தானே, இதில் உடுப்பு கடை இருக்குது. இன்றைக்கு பூட்டிருக்கு ஞாயிற்றுக்கிழமை. அண்ட் இதில் மூங்கிலன்னு சொல்லப்படுற ஒரு சாப்பாடு, இந்த சாப்பாடு கனகாலமாக இருக்குது. சரி, இதில் வந்து என்னன்னு சொல்கிற இதை மெக்கானிக் என்ன மெக்கானிக்கல் இருக்குது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்ல வேணும். இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா ஆனைக்கோட்டை சந்தி வரைக்கும் மோஸ்ட்லி வந்து இடப்பக்கம் வலப்பக்கம் எந்த பக்கம் பார்த்தீங்கன்னாலும் வாகனங்கள் திருத்தப்படுற இடங்கள் வந்து அதிகமாக இருக்குது. நான் உங்களுக்கு வேண்டாம் காட்டும். இங்கே இருந்து ஆனைக்கோட்டை சந்தி வரைக்கும் வாகனங்கள் திருத்தப்படுற இடம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ நாங்கள் சுதுமலை சந்தி தாண்டினோன்னா முதலாவது எங்களுக்கு வாரது என்ன சொல்லுங்க பாப்போம். இதான் மானிப்பாய் இந்து மகளிர் கல்லூரி, மானிப்பாய் ஹிந்து லேடிஸ்ன்னு சொல்கிற ஸ்கூல். இதால் மானிப்பாய் ஹிந்து லேடிஸ் ஸ்கூல் இருக்குது. இது என்ன இல்லை யமகா ஷோரூம் ஒன்று புதுசாக திறந்துருக்காங்க. என்ன யமகா ஷோரூம் ஒன்று புதுசாக திறந்துருக்கு. இதில் வந்து மானிப்பாய் ஹிந்து லேடிஸ் கல்லூரி இருக்குது. அதில் 60 வருஷம் முடிஞ்சது போல். யாரும் இதில் படித்த ஆட்கள் பார்த்துக்கொண்டு இருந்தாங்க கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நான் உங்களுடைய ஸ்கூலையும் ஒரு ப்ளாக் அடுத்து போட்டு வர்றோம். இதில் வந்து அவன் யாரும் நினைவாக வந்து பஸ் ஸ்டாண்ட் கட்டி கொடுத்துருக்கணும். பார்த்தீங்கன்னா இதில் முதலாக இந்த வாகன சேல்ஸ் ஒன்று இருக்குது. இதில் வாகன சேல்ஸ், வாகனம் திருத்துற கடை இருக்குது. பிறகு வந்து இதில் திருப்பி ஒரு கார் வாஷ் பண்ணுற கடை ஒன்று இருக்குது. ஒரு கார் ஷோரூம் ஒன்று இருக்குது. கேபி ஆட்டோ ட்ரேடர்ஸ் வந்து போட்டிருக்கிறோம். கார் ஷோரூம்னு சொன்ன மாதிரி மானிப்பாய் ரோட்டுனாலே முழுக்க பெரும்பாலும் வாகன கடைகள் இருக்குது. இதில் முத்து டிஜிட்டல்னு சொல்லி ஒரு கடை இருக்குது. கொஞ்சம் சில போர் அடிக்குது அவங்களுக்கு வீடியோ போர் அடிச்சா கமெண்ட்ல சொல்லுங்க, தம்பி போர் அடிக்குது, இல்லை நாங்கள் புதுசாக என்ன மாதிரி செய்யலாம்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி செய்வோம். சிலர் வந்து முகங்களை காட்டணும் என்று விளங்கு என்ன விரும்புவீங்கள். இந்த ரோட்டு வந்து பாருங்க. இப்போ நான் இன்னைக்கு இந்த ரோட்டு போட்டு ஒரு வருஷம் மேலே 2 வருஷம் இருக்கும். நீங்கள் இருக்க ரோட்டு குண்டு குழிமையாக இருந்திருக்கலாம். இப்போ ரோட்டெல்லாம் போட்டுருக்கோம். இதில் வந்து ஒரு குட்டி பாக்கு ஒன்று இருக்குது.
வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில்ட்ரன் பார்க் ஒன்று இருக்கு. சில்ட்ரன் பார்க் இருக்குமா போமா? மானிப்பாய் சிறுவர் பூங்கா. பார்த்தீங்கன்னா அடுத்ததா மானிப்பாய் வந்து நாங்கள் ஆனைக்கோட்டை சந்தியை நெருங்கி விட்டோம். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடைகள் நிறைய இருக்குது. இதில் புதுசாக வீடுகள் கொஞ்சம் கட்டி கொண்டிருக்கணும். இதுலேயும் ஒரு உப அஞ்சல் அலுவலகம் ஆனைக்கோட்டை என்று போட்டிருக்கு பாருங்கோ. பாரன். இதுலேயும் அபாயம் மருத்துவ சேவை நிலையம் இருக்குது. இதுலேயும் ஒரு சர்வீஸ் சென்டர் இருக்குது. அதே நேரம் இஞ்சாலி பக்கமும் சர்வீஸ் சென்டர்ஸ் இருக்குது. இனி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7-8 சர்வீஸ் சென்டருக்கு மேலே இந்த கொஞ்ச தூரத்துக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 சர்வீஸ் சென்டர் இருக்குது. இதில் மோட்டர் சைக்கிள் ஞாயிறு பெரும்பாலான சர்வீஸ் சென்டர்ஸ் விடுமுறை விட்டுருக்கணும் அங்கே இதைக்காக. இதில் பெரும்பாலும் கிழமை நாளில் பார்த்தீங்கன்னா சரியான பிஸியாக இருக்கும். பத்தாவதுக்கு நாளைக்கும் வந்து ஒரு லீவு நாள். இது அப்ப கடை ஒன்று இருக்கு. அப்பம் பாலப்பம் கடை கடை போட்டு. சரி பரவாயில்லை விடுங்க பாய். நீங்கள் யோசிக்கலாம் என்ன இலங்கை போக்குவரத்து சபைக்குரிய பஸ் ஒன்றதால திரும்புதுண்டு. ஸோ திரும்ப நேரத்தான் வருகுது. இந்த ரூட் வந்து ஒரு சந்தி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3-4 பஸ் ரூட் சந்திக்கிற இடம். இது வந்து 782 காரைநகர் வீதி பஸ் வந்து இது வந்து காரைநகர் புது ரூட்டுக்கால போகிற பஸ். பார்த்தீங்கன்னா ஆனைக்கோட்டை சந்தி. நாங்கள் ஆனைக்கோட்டை சந்தியால் வலப்பக்கம் திரும்பி ஓ சனத்தை பார்க்க இயலாது ப்ரோ. ரைட் சரம் இல்லை போ. ஓகே சரி, இப்போ நாங்கள் போகிற வந்து 786 ரூட். உங்களுக்கு விளங்குற மாதிரி சொல்லணும்னா பஸ் ரூட் சொல்லணும்னா 786ன்னு சொல்லுவோம். இது வந்து எதால் போக மாட்டா வார பஸ் வந்து ஆனைக்கோட்டை சந்தியால் திரும்பி நவாலி அடுத்த சங்கரத்தை சந்தி போய் மாவடி சந்தி போய் அங்கே இருந்து காரைநகர் மூலாய் போய் காரைநகர் போகிற ரூட் வந்து இது. இதால் வந்து பார்த்தீங்கன்னா சித்தங்கனியும் போகலாம், எங்கேயும் போகலாம். பட் உங்களை ரூட்டை நான் சொல்லி வைங்க. சப்போஸ் யார் புதுசாக வராக்களுக்கு தேவைப்படலாம் இந்த ரூட். இது வந்து ஆனைக்கோட்டை சந்தி போகிறோம். ஆனைக்கோட்டை மூத்த நாயனார் ஆலயம் என்று சொல்லுவினம். இதில் அந்த திருவிழா நடந்து முடிஞ்சது. இது அந்த ஆலயத்துக்குரிய ஒரு கல்யாண மண்டபம். இப்போ வந்து சூரியன் மறைகிற நேரம் வழியாக பார்க்க உங்களுக்கு அழகாக இருக்குது. வானம் அவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. 786 ரூட் பஸ்ன்னு சொன்னால் ஒரு காரைநகர் இலங்கை போக்குவரத்து சபைக்குரிய ஒரு பஸ் உண்டு போய்க்கொண்டு பாருங்க. அது பார்த்தீங்கன்னா நவாலி சேச்சடி என்று சொல்கிறாங்க. நாங்கள் தாண்டி வந்துட்டோம், போய்க்கொண்டிருக்கோம். இது வந்து நவாலி சிந்தாமணி பிள்ளையார் கோயில் என்று சொல்கிற இடம். இந்தியாவில் ஒரு ஒரு பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது. அந்த பிள்ளையார் கோயிலுக்கு வந்து நவாலி சிந்தாமணி பிள்ளையார்னு சொல்லிடணும். ஏனென்றால் இதுதான் நவாலி. நவாலி வழுக்கியாறு ஆரம்பம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தெரியுது அந்த ஒரு அதில் ஒரு வளைவு ஒன்று தெரியுது. அதுதான் வந்து கலையோடை அம்மன் கோயில் என்று சொல்கிறது. கலையோடை அம்மன் ஆலயம் என்று சொல்லினோம். நவாலி கலையோடை அம்மன் கோயில் வந்து இது வந்து கண்ணகி வந்து மதுரை எரிச்சிட்டு வரும்போது இங்கே வந்து இருந்ததாகவும் அவள் தண்டை தடியால் குத்தி நேரம் தண்ணி வந்ததாக சொல்லப்படுற மாதிரி ஒரு அப்படி அந்த ஒரு கதை ஒன்று இருக்குது. இது வந்து ரம்மியமான சூழல் பார்த்தீங்கன்னா வடிவாக இருக்குல்ல.
கதையை பற்றி தெரிஞ்ச கமெண்ட்
கொமன் தொண்ணுங்க பெம்பளை. நவாலி வழுக்கையாறு பகுதியில் அமைஞ்சிருக்கிற ஒரு சின்ன நீர்நிலை உண்டு. பார்த்தீங்கன்னா இது வந்து சும்மா நிற்கலாம். சிலர் ஏன் இந்த கல் நட்டிருக்கணும். இந்த கல்லுக்கு வந்து ஒரு பேர் இருக்குது. இந்த கல்லை வந்து நாங்கள் லாவுரஞ்சி கல்லுன்னு சொல்லுவோம். அதாவது என்னென்னா முந்தி வந்து இந்த இப்போ இடங்கள் தெரியுதானே, இப்படி வயல்வெளிகளில் வந்து மாடுகளோ இல்லை கால்நடைகள் வந்து மேய்ஞ்சிட்டு வருவினமா. மேய்ஞ்சிட்டு வார நேரங்களில் வந்து தண்ணி குடிக்க வருங்கள். அப்போ அந்த நேரங்களில் அதுகளுக்கும் வந்து அந்த இது மொட்டுண்ணிகள் இல்லை பூச்சிகள் அதால் அந்த சொறிவு ஏற்படலாம், அந்த கடி ஏற்படலாம். அப்போ சொறிகிறதுக்கும் அது உராஞ்சுறதுக்கும் ஒரு இடம் வேணும். இப்போ எங்களுக்கு என்ன கை இருக்குது, அதில் கை இல்லை. அப்போ என்ன செய்யுங்களா இப்படியான அந்த சொர சொரப்பான கல்லில் வந்து தேய்க்குங்களாம். அப்போ அந்த நேரம் அந்த இது இல்லாம சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா இதில் வயல்வெளிகளில் வேலை நடந்து கொண்டிருக்கு. உழவு வேலைகள், பந்தா என்ன பேர் வரம்பெல்லாம் கட்டியாச்சு.
மழை பெய்ய தொடங்கிட்டானே, நீ நெல் விதை தொடங்கிடுவீங்க.
பாருங்க, அதில் மாடுகள் வந்து கூட்டம் கூட்டமாக போகுது. அங்கே பாருங்க, மாடுகள் வந்து கூட்டம் கூட்டமாக போகுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நின்றமண்டா அவ்வளோ பேரும் வரிவிடம் லைனில் காட்டுறோம் உங்களுக்கு. விலங்குகள் கூட்டம் பறவைகள் வந்து அந்த ஒவ்வொரு ஷேப்பில் பறந்து கொண்டு வடிவாக இருக்குல்ல பார்க்க ரம்மியமான சூழ்நிலைண்டா வழுக்கியாறுன்னு சொல்லுவோம். இது வந்து இப்படி சங்கானை காலம் வந்து அந்த அஞ்சான் வாய்க்கால் காலம் வந்து அதில் தொடர்ச்சி வந்து அங்கே போகுதுன்றால் இப்படியே இந்த அராலிக்க போய் சேரும். தண்ணி போய் அராலி பாலத்துக்கு போக முடியும். கொஞ்சம் நிறைய மாடுகள் வருது. மாட்டு பட்டி வந்து இந்த நேரம் எல்லாம் பட்டியலுக்கு போகிறதுக்கான மாடுகள் வந்து கொண்டிருக்கு. உண்மையாக இந்த சூழல் வந்து மிக ரம்மியமாகவும் அழகாகவும் இருக்குது பாருங்க. சூரியன் மறைகிற நேரம், வயல்வெளிகளும் கொஞ்சம் பச்சை பசேல்னு லைட்டாக இருக்குது, துளிர் விட்டு கொண்டு கொஞ்சம் லைட்டாக தண்ணி இருக்குது. இதில் பாவிக்கிறதுக்கான பழைய அமைப்பு உண்டு. அதே நேரம் வந்து இது வந்து ஒரு கேணி உண்டு. இதில் ஒரு முந்தைய ஒரு சின்ன மடிச்சதை காணையில் இது வந்து தொல்பொருள் மூலாதாரம் என்றும் இலங்கை தொல்பொருட்கள் அதிகார சபையினால் பாதிக்கப்படுதுன்னு சொல்லி இருந்தது. ஒரு கேணி உண்டு, நீர் நீக்க நீர்நிலை உண்டு. பார்த்தீங்கன்னா இதில் ஒரு வித்தியாசமான அமைப்பு ஒன்று இருக்குது. அது ஒரு படி மாதிரி அமைப்பு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா சுமதாங்கின்னு சொல்லுவினோம். அதே நேரம் இந்த சைக்கிள் சாத்து நிற்கிது தானே, அதை வந்து ஆவுரஞ்சி கல்லுன்னு சொல்லிடணும். அதாவது அப்போ சொன்ன மாதிரி தான் இந்த நீர்நிலையில் வந்து நீரை அருந்தி விட்டு வார விலங்குகள் என்ன செய்யணும்னா அதுகள் அந்த உடம்புல உள்ள இந்த பூச்சிகள் மற்ற இந்த ஒட்டுண்ணிகள் அகற்றுறதுக்காக இந்த கல்லில் வந்து தேய்க்கும். இதை வந்து ஆவுரஞ்சி கல்லுன்னு சொல்லுவேன்.